அஸ்ஸலாமு அலைக்கும். உறக்கம் என்பது நம் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கம். ஆனால் இந்த உறக்கத்திலும் islam நமக்கு ஒரு அழகிய வழியை காட்டுகிறது. அது வெறும் உடல் ஓய்வு மட்டுமல்ல, அது ஒரு இபாதத்தாகவும் மாறக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கச் செல்லும் முன் ஒரு வழக்கத்தை கடைபிடித்தார்கள். வீடியோ முழுவதையும் பார்ப்பதற்கு உங்களை ஷைத்தான் தடுக்கும். இதனை எதிர்த்து வீடியோவை லைக் செய்து இன்ஷா அல்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு உறங்கச் செல்லும் போது தமது கையை தமது கன்னத்தின் அடியில் வைத்துக் கொள்வார்கள். பின்பு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, இறைவா, உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், அதாவது உறங்குகிறேன், மேலும் உன் பெயரால் உயிர் பெறுகிறேன், அதாவது எழுகிறேன் என்று கூறுவார்கள். மேலும் காலையில் எழுந்ததும்
அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஹ்தமா அமாதனா விலைஹின் நுஷூர்.
எங்களை மரணிக்கச் செய்த பின், அதாவது உறங்கச் செய்த பின், மீண்டும் எங்களுக்கு உயிர் கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் அவனிடமே நாங்கள் திரும்ப வேண்டும் என்று கூறுவார்கள். சகோதர சகோதரிகளே, இது ஒரு சிறிய அமலாக தோன்றலாம். ஆனால் இதை நாம் ஒவ்வொரு இரவும் கடைபிடிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை நாம் பின்பற்றிய நன்மையை அடைகிறோம். மேலும் இந்த துஆக்களை ஓதுவதன் மூலம் அல்லாஹ்விடம் நமது உறக்கத்தையும் பாதுகாப்பையும் ஒப்படைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நாம் அனைவரும் இந்த அழகிய நபி வழியை பின்பற்றி நமது உறக்கத்தையும் ஒரு இபாதத்தாக மாற்றுவோம்.